ஜீவ கிரீடம். பொதுவா ஞானஸ்நானம் கொடுக்கும்போது அப்படியே முக்கி எடுத்த உடனே ஜெபம் பண்ணி முடிவு பரியந்தம் நிலைத்திரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை பெறுவாய்ன்னு அநேக பாஸ்டர்மார் சொல்லுவாங்க. வேதத்துல யாக்கோபு நிருபத்துல 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சொல்லும் போது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் சொல்லுவார். அப்ப ஜீவ கிரீடம் என்பது கர்த்தர் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு கிடைக்கிறது. அது ஒரு வாக்குத்தத்தம். எனவே கர்த்தர் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினபடியினால ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள சோதனையை சகிக்க வேணும். கிறிஸ்தவ வாழ்க்கையானது சோதனை நிறைந்தது, பாடுகள் நிறைந்தது. பாடுகள் இல்லாமல் கிரீடம் கிடைக்கவே செய்யாது. இயேசு கிறிஸ்து மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல இடுக்கமான வாசல் வழியே பிரவேசிங்கள்னு சொன்னார். பேதுரு அப்போஸ்தலனாகிய பவுல் அதை பற்றி சொல்லும் போது தீமோத்தேயு 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல 9ஆம் வசனத்துல அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படியாய் அன்றியும் தேவ பக்தியாய் நடக்க மனதா இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்னு சொன்னார். தேவ பக்தியை நடக்க மனதா இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் செஞ்சிட்டு அந்த அந்த தேசத்தை விட்டு புறப்படும் போது அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல அநேக உபத்திரவங்கள் வழியாய் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்றும் புத்தி சொன்னான். அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது உபத்திரவமும் பாடுகளும் வேதனைகளும் நிறைந்தது. ஆனா உலகத்தில் உள்ள எல்லாரும் உபத்திரவத்தையும் பாடுகளையும் வேதனையும் சகிக்கிறாங்க. ஆனா கர்த்தருடைய நாமத்தில் சகிக்கிற எல்லா பாடுகளுக்கும் மனதிலே சமாதானம் கிடைக்கும், கலக்கம் இருக்காது, நித்திய ஜீவன் கிடைக்கும், முடிவிலே ஜீவ கிரீடம் கிடைக்கும். ஆனா இந்த உலகத்துல எல்லாரும் பாடும் வேதனையப்படுகிறாங்க, வேதனையோட சாகுறாங்க, நரகத்துக்கு போறாங்க. அப்ப தேவ பிள்ளைகளுக்கு பாடுகள் உண்டு, முடிவு நித்திய ஜீவன், ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம். எனவே நாம் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுவோம்.